ஜெய் ஸ்ரீ லிங்கபைரவி போற்றி போற்றி. அனைத்து யூடியூப் சொந்தங்களுக்கும் இனிய வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பதிவு நம்ம பார்க்க போறோம் அப்படின்னா, ரொம்ப நாள் நான் இன்னைக்கு மீடியாவில் கொஞ்ச நாளைக்கு நான் வெளியே இருக்கேன், நான் மீடியாவில் வரல, ஏன் சாமி என்ன ஆச்சு, நிறைய பேருக்கு அந்த கேள்வி நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருந்தீங்க. இன்னைக்கு நான் பதில் சொல்றேன். ஏன்னா கொஞ்சம் ஆன்மீக பயணமா சில கோயில் விஷயமா நான் வெளியே போயிருக்கேன். கர்நாடகா வரைக்கும் நான் போயிருந்தேன். யாரை பார்க்க போனேன்னா மூகாம்பிகையை பார்க்க தான் போயிருந்தேன். போன இடத்துல அம்மையை தரிசனம் பண்ணேன். மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அந்த சந்தோஷத்துல இருந்தனாலதான் உங்களால வீடியோல வர முடியாம போயிருச்சு, எதுவும் நினைச்சுக்கிட வேண்டாம். இன்னைக்கு உங்களை தேடி நான் வரலான்னு இருக்கேன். நம்ம குலசை முத்தாரம்மன் கோவில் தசரா திருவிழா இருக்கு பத்திலாம், இதுக்கு முன்னாடி காளி பிறைன்னு ஒண்ணு நடக்கும், காளி பூஜை நடக்கும். அந்த காளி பூஜைக்கு தான் நான் வரலான்னு இருக்கேன். எங்க நடக்குன்னு பாக்குறீங்களா? நம்ம குலசை முத்தாரம்மனோட தாயாகிய நாகக்கன்னியம்மன் கோவில தான் நடக்கு. என்ன இடம்னு பாத்தீங்கன்னா, தென் மாவட்டத்துல அருள்வாக்குக்கு பிரசித்தி பெற்ற பிரபல சூராணிக்கரை ஸ்ரீ நாகக்கன்னியம்மன் கோவில தான் நடக்கு. கண்டிப்பா இந்த பூஜையில நான் வந்து கலந்துக்கிறேன். என்ன போல சத்திய வழிபாட்டுல இருக்கக்கூடிய மக்கள் நீங்களும் கலந்துக்கோங்க. ரொம்ப நாள் தென் மாவட்டத்துக்கு ஏன் சாமி ரொம்ப நாள் ஆச்சு வரலைன்னு கேட்டிருந்தீங்க. கண்டிப்பா இந்த சமயத்துல நான் வரேன். எல்லா இடமும் வந்தாச்சு. மக்கள் உங்களை பார்க்கறதுக்கு நான் ரொம்ப வரேன். அங்க இருக்கக்கூடிய என்னோட தீவிர பக்தர், கண்டிப்பா நான் வருவேன். நம்ம விக்னேஷ் ஐயா நம்ம ஆன்மீகத்துல மெயினா அங்க நின்று இருக்காவ, கண்டிப்பா அவங்களே சந்திக்கிறதுக்கு அவங்களும் நானும் சேர்ந்து வரோம். கண்டிப்பா நீங்களும் வாங்க. கண்டிப்பா நல்ல ஒரு மாற்றத்தை அந்த அம்மா மாத்தி தருவா. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோல சந்திப்போம்.